Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
துரித உணவுகள் மற்றும் வேலைப்பளு காரணமாக உடல் எடை அதிகரித்த பல்லவி பதினெட்டு மாதத்தில் அறுபத்தி நான்கு கிலோ உடல் எடையை குறைத்துள்ளார். சண்டிகாரைச் சேர்ந்த பல்லவி என்பவர் கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு தனது பணி நிமித்தம் காரணமாக மும்பைக்கு இடம்பெயர்ந்துள்ளார். தனது பணியின் காரணமாக இவரது வாழ்க்கை முறை மாற்றமடைந்துள்ளது. பணிக்கு செல்ல வேண்டும் என்பதால் துரித உணவுகளை சாப்பிடுவது, சரியான நேரத்திற்கு சாப்பிட முடியாத காரணத்தினால் உடல் எடை அதிகரித்துள்ளார். மேலும் இவர் வேலை பார்த்த கம்பெனியில் உடல் தோற்றம் முக்கியம் என்பதால் இவர் நிராகரிக்கப்பட்டார். இதனால் மீண்டும் வீடு திரும்பிய இவர் தனது உடல் எடையை சோதனை செய்ததில் நூற்றி முப்பத்தி இரண்டு கிலோ இருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். மேலும் தைராய்டு பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட இவர் அறுவை சிகிச்சை மூலம் அதிலிருந்து குணம் பெற்றார். பின்னர் தனது உடல் எடையை குறைக்க வேண்டும் என்பதில் தனி கவனம் செலுத்த ஆரம்பித்தார். தனது டயட் குறித்து அவர் கூறுகையில், அறுவை சிகிச்சை நடந்த ஆரம்பத்தில் ஒரு நாளைக்கு இருநூறு மீட்டர் தூரம் வரை நடப்பேன். இரண்டு மாதங்களுக்கு பின்னர் நீச்சல் மற்றும் ஜிம்முக்கு செல்ல ஆரம்பித்தேன். சுமார் பதினெட்டு மாதங்கள் இவை இரண்டுக்கும் சென்றேன். ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொண்டேன். ஃப்ரெஷ் பழங்கள் மற்றும் காய்கறிகளையே சாப்பிடுவேன். முட்டை, மீன் மற்றும் பிரவுன் ரைஸ் ஆகியவற்றை அதிகமாக சாப்பிடுவேன். துரித உணவுகளை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். டயட்டில் இருப்பவர்களுக்கு மிக முக்கியமான ஒன்று தண்ணீர். ஒரு நாளைக்கு நான்கு முதல் ஐந்து லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். நூற்றி முப்பத்தி இரண்டு கிலோ எடையில் இருந்த இவர் பதினெட்டு மாதத்தில் அறுபத்தி நான்கு கிலோ குறைந்துள்ளார். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.